50 ஆண்டு அரசியலில் முதன்முறையாக திமுகவுக்கு போகக்கூடிய ரெட் ரிப்போர்ட், இது வரைக்கும் நடந்திராத ஒரு புதிய விஷயம். இது பற்றிய முழு விவரத்தை இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. தமிழக அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுடைய 95% ஆதரவு எப்போவுமே திமுகவுக்கு தான் கிடைக்கும். ஆனால் ஸ்டாலின் தலைமையிலான திமுக ஆட்சியில் அரசு ஊழியர்களுடைய முக்கிய கோரிக்கைகள் எதுவுமே நிறைவேற்றப்படலை. அதனால் கடும் அதிருப்தி அடைந்த அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் ஒருங்கிணைந்து இந்த தேர்தலில் திமுகவுக்கு எதிராக முடிவெடுக்க வேண்டும் சொல்லி தீர்மானிச்சிருந்தாங்க. அந்த வகையில் அவர்களுடைய ஆதரவு பாஜகவுக்கு கிடைச்சிருக்கு. அதற்கு உதாரணமாக தபால் வாக்குகளை சுட்டி காட்டுறாங்க அரசு ஊழியர்கள். அதாவது தமிழகம் முழுவதும் தேர்தல் பணிகளில் ஈடுபட்ட அரசு ஊழியர்களும் வயதில் மூத்தவர்களும் தபால் வாக்குகள் பதிவு செய்ய வழிவகை உண்டு. அந்த வகையில் முதியவர்கள் வாக்களிச்சாங்க. எண்ணிக்கையின்படி இது மிக குறைவு. ஆனால் தேர்தல் பணிகளில் ஈடுபட்ட அரசு ஊழியர்களுடைய எண்ணிக்கை அதிகம். அவர்கள் முழுமையாக தபால் வாக்குகளை பதிவு செஞ்சிருக்காங்க. தமிழகம் முழுவதும் பதிவான மொத்த தபால் வாக்குகளுடைய எண்ணிக்கை 2,48,416. இதில் திமுகவுக்கு 1,11,150 வாக்குகளும், பாஜக கூட்டணிக்கு 62,707 வாக்குகளும், அதிமுக கூட்டணிக்கு 50,241 வாக்குகளும், நாம் தமிழர் கட்சிக்கு 24,318 வாக்குகளும் கிடைச்சிருக்கு. பொதுவாக திமுக 95% வாக்குகளும் மீதமுள்ள 5% வாக்குகள் வந்து அதிமுக உள்ளிட்ட மற்ற கட்சிகளுக்கு கிடைக்கும். அதனால் திமுக வாங்கும் தபால் வாக்குகளுக்கும் அடுத்த நிலையில் வருகிற அதிமுக வாங்கும் தபால் வாக்குகளுக்கும் இடைவெளி பெருசாக இருக்கும். ஆனால் இந்த தடவை பதிவான தபால் வாக்குகளில் 50% குறைவாகத்தான் திமுகவுக்கு கிடைச்சிருக்கு. அதே போல் தபால் வாக்குகள் எப்போதுமே இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய அதிமுக இந்த முறை மூன்றாம் இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கு. அதிமுகவை வீழ்த்தி இரண்டாம் இடத்தில் பாஜக வந்திருக்கு. இதை சாதாரணமாக வந்து நம்ம எடுத்துக்கக்கூடாது. தபால் வாக்குகள்லேயே திமுக 50% குறைவாக, அதாவது 45% மட்டுமே எடுத்திருக்கும் போது வாக்குப்பதிவில் எந்த அளவுக்கு திமுகவுக்கு எதிராக அரசு ஊழியர்கள் வாக்களிச்சிருப்பாங்க அப்படின்னு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கணக்கிட்டு ஆராய்ந்து பார்க்க வேண்டும் அப்படின்னு அரசு ஊழியர்கள் விவரித்து பேசுகிறார்கள். திமுகவுக்கு எதிரான மனநிலையில் அரசு ஊழியர்கள் இருந்திருப்பது மட்டும் இல்லாமல் ரெண்டாவது இடம் வருவதற்கு ஏற்ப பாஜகவை அரசு ஊழியர்கள் ஆதரித்திருப்பதும் உற்று கவனிக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு சுட்டி காட்டுறாங்க. குறிப்பாக திமுக வந்து உற்று கவனிக்க வேண்டும் இதை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கடந்த முறை தமிழ்நாடு புதுவை சேர்ந்து 39 இடங்களில் திமுக ஜெயிச்சாங்க. இந்த தடவையும் தமிழ்நாடு லோக்சபா தேர்தலில் திமுக இமாலய வெற்றி பெற்றிருக்கு. புதுச்சேரி உட்பட 40 இடங்கள்லையும் திமுக வெற்றி பெற்றிருக்கு. பாஜக தென் சென்னை, நெல்லை தவிர எங்கேயும் கடும் போட்டி கொடுக்கல. பாஜக நெல்லையில் முன்னிலை வகித்த நிலையில் அங்கே பின்னடைவை சந்திச்சது. கடந்த தேர்தலில் வென்ற ஒரு இடத்தை, அதாவது தேனியையுமே இழந்து அதிமுக படுதோல்வி அடைஞ்சிருக்கு. தமிழ்நாட்டில் லோக்சபா தேர்தல் முடிவுகள் வந்துள்ள நிலையில் முக்கியமான ஆராய்ச்சி ஒன்றில் திமுக இறங்கியிருக்காங்களாம். அந்த வகையில் திமுக தரப்பில் நேற்று இரவு முக்கியமான ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்கு. அதன்படி தமிழகத்தில் 40 இடங்கள்லையும் திமுக கூட்டணி வெற்றி பெற்றிருந்தாலும் முந்தைய தேர்தல் முடிவுகளை கணக்கிடும் போது வாக்கு சதவீதம் திமுகவுக்கு குறைந்திருப்பதாகவே தகவல் சொல்லப்படுது. இந்த நிலையில் தமிழகத்தில் 31 தொகுதிகளிலையும் திமுக பெற்ற வாக்குகள், எதிர்க்கட்சிகள் பெற்ற வாக்குகள், எந்தெந்த தொகுதிகளில் திமுக வலிமையான வாக்குகளை வாங்கியிருக்கு, எந்தெந்த தொகுதிகளில் திமுக சரிவை சந்திச்சிருக்கு, சரிவு ஏற்பட்டிருந்தால் என்ன காரணம், இது எல்லாத்தையும் ஆராய்ந்து முழுமையான ரிப்போர்ட் ஒன்று தர சொல்லி குடும்ப உறுப்பினர் ஒருத்தர்ட்ட ஸ்டாலின் அவர்கள் வந்து கேட்டிருக்காங்களாம்.
அதே போன்ற ஒரு ரிப்போர்ட்டை கேட்டு உளவுத்துறை உயரதிகாரிகளுக்கும் உத்தரவிட்டிருக்காரு. டெல்லி சென்று திரும்புறதுக்குள்ளே இந்த ரிப்போர்ட்டை தயார் செய்யக்கூடிய பணிகளில் இரு தரப்பினரும் மும்முரமாயிருக்காங்க. டெல்லியிலிருந்து திரும்பின உடனே தம்மிடம் ஒப்படைக்கப்படக்கூடிய அறிக்கைகளை ஆராய்ந்து சில முடிவுகளை ஸ்டாலின் அவர்கள் எடுக்கவிருப்பதாகவும் அறிவாலய தரப்பில் தகவல்கள் வந்து கிடைச்சிருக்கு. உண்மையாகவே வெற்றி பெற்றதற்கு பிறகுமே இவ்வளவு விஷயங்களை ஆராய்ந்து பார்க்குறாங்க, நோட் பண்ணுறாங்க அப்படின்னா இந்த வெற்றியை வந்து இன்னும் எத்தனை காலமானாலும் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுல திமுக ரொம்ப தெளிவாக இருக்காங்க அப்படிங்கிறது தான் இது வந்து நமக்கு காட்டுது. நீங்கள் ஸ்டாலின் அவர்களுடைய இந்த உத்தரவு பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. மேலும் அரசு ஊழியர்கள் உண்மையாகவே திமுகவுக்கு எதிராக திரும்பியிருக்காங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா அப்படிங்கிறத உங்களுடைய கருத்துக்களையும் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.